வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் சைட். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டு தறி எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்ட் இருக்க தாதகாப்பட்டி. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 தறி ஃபிட் பண்ணியிருக்காங்க. 4 தறிக்குமே டெம்பரரியாக லைன் போட்டு மோட்டர் எல்லாமே ரன் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டோம். மோட்டர் எல்லாமே டோட்டலாகவே ரன் ஆகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைன் எல்லாமே பர்மனெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு உண்டான லிஸ்ட் எல்லாமே டோட்டலாக கொடுத்துட்டோம். லிஸ்ட் எல்லாமே இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னென்ன லிஸ்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ச்சு பிவிசி பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லென்த் வாங்கியிருக்கோம், முக்கால்லையும் 10 லென்த் வாங்கியிருக்கோம், அப்புறம் பெண்டு வாங்கியிருக்கோம், அதில் மீட்டர் பலகையில் 2 வாங்கியிருக்கோம். எதுக்காக மீட்டர் பலகை 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 4 தறி இருக்குது. 3 பேஸ் மீட்டர் பலகையில் தான் 2 வாங்கியிருக்கோம். அந்த 3 பேஸ் மீட்டர் பலகையில் பார்த்தீங்கன்னா 2 சாட்டர் ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இந்த சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அது கான்டாக்ட் ஆகிறதுக்காக இந்த தறியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ் லைன் தான் கேட்டிருந்தாங்க. 3 பேஸ் மோட்டர் தான். எத்தனை ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 1 ஹெச்பி தான் வருது. ஃபஸ்ட்டு நமக்கு இந்த சுவிட்சை கொடுத்து சுவிட்சில் இருந்து அவுட் புட் நம்ம கொண்டு போய் மோட்டர் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பைப் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி வாலில் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபிட் பண்ணிட்டு ஒவ்வொரு தறிக்குமே பார்த்தீங்கன்னா 3 பேஸ் லைன் தான் கொண்டு வர போகிறோம். 3 பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கொடுத்தா போதும் தாராளமாக. ஏன்னா 1 ஹெச்பி தான், 1.5 போதும். ஸோ இருந்தாலும் நாளைக்கு எக்ஸ்டன் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் 2.5 நம்ம போட்டால் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இன்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர் கொடுத்துருக்கோம். 2 சாட்டருக்குமே பிரிச்சிருக்கிறதுனால நம்ம 6 ஸ்கொயர் மெயின் கொண்டு வந்திருக்கோம். 3 ஃபேஸ் மீட்டர் பலகையில் பார்த்தீங்கன்னா 2 சாட்டர் ஃபிட் பண்ணுறோம். அது இல்லாமல் அடிஷனலாக ஒரு பிவிசி பாக்ஸ் ஒன்று ஃபிட் பண்ணுறோம், சுவிட்ச் பாக்ஸ். இந்த சுவிட்ச் பாக்ஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 சுவிட்ச் 2 சாக்கெட் தரோம். அது இல்லாமல் இங்கே தறி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து சார்ஜிங் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃப்ளக் பாக்ஸ் கொடுக்குறோம். ஸோ அடுத்தது வந்து மீட்டர் பலகை எல்லாமே மார்க் பண்ணிட்டு ஹோல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீட்டர் பலகையில் எடுத்து ஃபிட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி வந்து இன்கமிங் லைன் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு அடுத்த லைன் எல்லாமே ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லைன் எல்லாமே ரெடி பண்ணிட்டு அடுத்து ஒயர் எல்லாமே இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒயர் இழுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீட்டர் பலகை ஹோல்ஸ் பண்ணி சாட்டர் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். இன்கமிங் லைன் மட்டும் தான் நீங்கள் கன்டினியூ பண்ணியிருக்கோம். அவுட் கோயிங் லைனில் நாளைக்கு தான் கன்டினியூ பண்ணோம். ஸோ சுவிட்சில் கொடுத்து அதுலேருந்து மோட்டர் வழியே நம்ம அவுட் புட் கொடுக்க போகிறோம். ஸோ மீதி ஒர்க்கை நாளைக்கு தான் கன்டினியூ பண்ணோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் better marks right. Thank you friends.